ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி சிவலோகத்தார்களுடைய மனுப்பிறப்பு. நம்ம சென்ற வகுப்பில் வைகுண்ட லோகத்தாருடைய மனுப்பிறப்பு, அந்த தர்மிகளுடைய பூலோக பிறப்பை பற்றி பார்த்தோம். இன்றைய தினம் சிவலோகத்தார்களுடைய பூலோக பிறப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐயா மேலுலகவாசிகளை களி அளிக்கின்ற வல்லமை உடையவர்களாக ஒவ்வொரு லோகத்தார்களையும் அவரவர்களுடைய நியாய நிறைகளை கண்டு கேட்டு ஒவ்வொன்றாக பிறவி செய்கின்றார். அவ்வாறு பிறவி செய்கின்ற அதன் அடிப்படையில் இப்போது சிவலோகத்தார்களை அழைக்கின்றார். அதாவது அந்த வைகுண்ட லோகத்தார்களை நன்மையுள்ள சான்றோர்களாக பிறவி செய்துவிட்டு அந்த அடுத்த சிவலோகத்தார்களை அழைக்கின்றார். அதாவது நந்த சிவலோகத்தார் நாடும் வானவர்கள் தான் நம்ம வந்து சிவலோகத்தார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவங்களை அழைத்து ஐயா கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது பூலகில் பிறப்பதற்கு ஏதேனும் சங்கடங்கள் இருக்கின்றதா, உங்களுக்கு ஏதேனும் நியாயங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவலோகத்தார்களிடம் கேட்கின்றார். அப்போது அந்த சிவலோகத்தார்கள் சொல்லுகின்றார்கள், ஆயரே, எம்பெருமானே, உம்மை மறுத்து நாங்கள் எதுவும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. தாங்கள் நிச்சயித்தது எதுவோ அதுபோல் இங்கே என்ன செய்ய வேண்டும், நடத்தி கொள்ளுங்கள். அமைத்தால் அமையும் அது மனதாம் உங்களுக்கு, சமயம் வழுவாத சாதி திருமாலே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மனது மகிழ்ந்து அவங்க சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அப்போ ஐயா சொல்கிறாங்க, கால கலிதான் அங்கே மூழ்கியது கண்டீரே. அதாவது காலக்களி மூழ்கி வையகமும் ஈரேழு 14 லோகமும் என்ன ஆயிடுச்சு, கலிக்குள்ளாடி அகப்பட்டுடுச்சு. அப்போ இந்த கலியை நம்ம அகற்றணும். அந்த கலியை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னால் மானம் அழிந்து வரம்பழிந்து மானிடர்களெல்லாம் துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அந்த கலிக்குள் அகப்படாமல் இருக்கக்கூடிய வல்லமை உடையவர்கள் வேணும். ஏன்னா கலியை அழிக்க வேண்டும் அப்படின்னா ஒரு வலுவுக்கு வலுவான ஒரு வகை என்ன செய்யணும், வேணும். அப்போ அந்த வலுவுக்கு வகையான வகை வந்து யார்கிட்ட இருக்குது? மேலுலகத்தை சார்ந்த அந்த தெய்வீக சிந்தனை எப்போதும் இருந்து வருகின்ற அந்த உங்களிடம்தான் இருக்கின்றது. ஆகவே நான் ஒவ்வொரு யுகத்தாரையும் நான் என்ன செய்கிறேன், பிறவி செய்து வருகின்றேன். அதன்படி ஆதி முதல் சாதி அடங்கல் வரை தேவரெல்லாம் இன்றைக்கி கலியினால் எப்படி இருக்கிறாங்க, நீதி நிலைமை மாறி நிற்கின்றாங்க. அப்போ அந்த நிலையை நம்ம மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த கலியை யாருக்கும் என்ன செய்ய முடியாது, முன்ன நின்று கொள்ள முடியாது. யாரும் இதை எதிர்த்து போரிட்டு இதை ஜெயிக்க முடியாது. ஆனால் மானமாக வாழ்ந்தால் மாளும் கலி தன்னாலே.
அந்த கலிக்குள் அகப்பட்ட சடம் களி அழிக்க முடியாது. ஒரு கோபமான எண்ணம், ஒரு பொறாமையான எண்ணம், ஒரு பேராசையுடைய எண்ணம், அகப்பகைகள், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம், மோகம் என்று சொல்லக்கூடிய இந்த 6 அகப்பகைகள் 1200 அநியாய பாவங்களை செய்ய தூண்டுகின்றது. அப்போ இந்த ஏதோ ஒரு எண்ணம், இந்த அகப்பகை ஏதோ ஒன்று நம்ம உள்ளத்தில் இருக்குது அப்படின்னா அதற்குள் அகப்பட்டவர்கள் என்ன செய்ய முடியாது, களி அழிக்க முடியாது. அதனால் களி அழிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு வலுவுக்கு வலுவான ஒரு வகை வேண்டும். அப்போ அந்த கலியை அழைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த எதிர்த்து செயல்படக்கூடிய, எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு ஆன்மா தேவைப்படுகின்றது. அப்போ அதற்கு நீங்கள் எல்லோரும் மேலுலக வாசிகளை நான் என்ன செய்கின்றேன், பூவுலகில் பிறவி செய்ய எத்தனித்திருக்கின்றேன். ஆகவே உங்களுக்கு ஏதேனும் வழப்பம் இருந்தால், உங்களுக்கு ஏதேனும் நியாயம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு ஐயா கேட்குறாங்க. அப்போது ஐயா சொல்கிற அந்த சிவலோகத்தார்கள் சொல்கிறாங்க, சிவபெருமான் முதல், ஏன்னா இந்த கலியை அழிப்பதற்காக எல்லோரும் ஒரு மறுபிறவி, சிவன் முதல் சக்தி வரை, புல் பூண்டு வரை எல்லாத்துக்கும் ஒரு பிறவி இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி ஐயா இதை மறுத்து சொல்ல முடியும்? அதனால் நீங்கள் வந்து அடியார்க்கு எங்களுக்கு என்ன விதனம் நிச்சயித்திருக்கின்றீர்களோ அதுபடி தாங்கள் நடத்துங்கள் ஐயா என்று கேட்கின்றார்கள். மேலும் சொல்கிறாங்க, ஐயாவே நாங்கள் பிறவி எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம், அதில் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தாங்கள் நிச்சயித்தபடி நாங்கள் என்ன செய்கின்றோம், அந்த பிறவி எடுக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கிறது ஐயா என்று சொல்கிறாங்க. என்ன விண்ணப்பம்? இதுவரைக்கும் அவங்க எப்படி இருந்தாங்க? சிவலோகத்தில் சிவபெருமானுக்கு தொண்டு செய்து வாழ்ந்தவர்கள். அப்போ அவங்களுடைய அந்த தர்ம நிலையின் காரணமாக அவங்களுடைய ஆன்மா இப்போ எப்படி இருக்குது? ஜோதி சொரூபமாக ஒளி உடலாக இருக்கின்றது. அப்போ அந்த ஒளி உடலை அவங்க பெறணும் அப்படின்னு சொன்னால் பல காலம் பல நன்மைகளை செய்து தான் இந்த நிலைக்கு அவங்க என்ன செய்திருக்காங்க, வந்திருக்காங்க. அப்போ அதை அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. ஐயாவே, நாங்கள் பல அறங்கள் செய்து நாங்கள் சிவனுக்கு அடிமையாக தொண்டு செய்து வருகின்றோம். அப்படி நாங்கள் தொண்டு செய்து வருகின்ற எங்களுக்கு மாயை இல்லை, மக்கள் பெண்டிர் தானுமில்லை, சாய்கை துயிலுமில்லை, தகையுமில்லை, எங்களுக்கு இழப்பில்லை, தாகமில்லை, பசி இல்லை, வளர்வு தேவு என்ற அந்த வினைகள் இல்லை, கலந்தாசை இல்லை, காம கழிவு இல்லை, இன்ப துன்பங்கள் இல்லை, இன்ப துன்பம் அந்த இறப்பு பிறப்பு என்ற நிலை இல்லை, மற்றி மகிழ்ச்சி என்ற அந்த தோல்வி கிடையாது, இருப்பது கிடையாது, வன்பத்து சம்பத்து வாக்குடனே பேச்சுமத்து எல்லா நிலையிலும் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், கடந்த நிலையில் மல சலமற்று மயமும் சயமுமற்று பலன் பொறிகளற்று புத்தி இருந்த சிவ தொண்டர்களாக நாங்கள் வந்து என்ன செய்தோம், இருந்தோம். அதாவது ஒளி உடலோடு இருக்கின்றாங்க.
அவங்களுக்கு இந்த நம்ம உடலால் இப்போ அந்த ஒரு பரு உடலால் இருக்கக்கூடிய நேரம் வரக்கூடிய எந்த துன்பங்களும் இல்லை. ஏன்னா இதை தாண்டிட்டாங்க. அவங்க தாண்டிட்டு ஒளி உடலை பெற்று விட்டார்கள். அப்போ அப்படி இருக்கிற எங்களை நீங்கள் இந்த பூலோகத்தில் போய் பிறக்க சொல்கிறீங்களே, அப்படி நாங்கள் எப்படி ஐயா போய் பிறப்பது அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அப்போ அப்படி கேட்ட உடனே ஐயா சொல்கிறாங்க, நன்று நின்று வானவரே, நான் சொல்வதை நீங்கள் கேளுங்க. அதாவது இனிமேல் நான் பிறக்கக்கூடிய உங்களை நான் பிறவி செய்ய இருக்கிறேன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த பிறவி எப்படி இருக்கும் அப்படின்னா, இல்லறத்தை விட்டு தவம் இல்லைகான் உலகில். இல்லறத்தை தவமாக, இல்லற வாழ்க்கையை ஒரு தவமாக ஏற்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. ஏன்னா இந்த வாழ்க்கை முறை விட ஒரு சிறந்த பேர் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அந்த பேரை நீங்கள் எப்படி அடைவது என்பதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா தவம் அப்படிங்கிறது இல்லற தவம் தான் இந்த கலியுகத்தில் மிக சிறந்த தவம். வேறு முறையில் செய்யக்கூடிய எந்த தவமும் என்னதாக இருக்காது, சிறப்பானதாக இருக்காது. அதனால் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஆணுக்கு ஒரு பெண் அன்றூழி காலமெல்லாம் தோணுதலாய் ஒன்றாய் தொல்லூழி காலம் வரை. நீங்கள் ஆணுக்கு ஒரு பெண், ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற நிலையோடு நீங்கள் என்ன செய்யணும், வாழ்ந்திருக்க வேண்டும். ஏன்னா இல்லற தவம் அப்படின்னா இப்போ களி அழிப்பதற்கு நம்ம வேறு தவ தானங்கள் எதுவும் செய்தோ எதுவும் களி அழிக்க முடியாது. ஏன்னா பேருக்காகவும் புகழுக்காகவும் தான் இந்த செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் இல்லற வாழ்க்கையில் நம்ம ஒரு தவநிலை அப்படின்னு சொன்னால், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்துகின்ற போது அந்த பெண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஆணும், அந்த ஆணுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பெண்ணும், அவர்களால் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்றி, அவர்களை பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தொண்டினை செய்து, உற்றார் உறவினர்களை பேணி பாதுகாத்து, எல்லோரிடமும் அன்பு பாராட்டி தான தர்மங்களை செய்து, எந்த நீதி நெறியிலிருந்து தவறாது வாழுகின்ற வாழ்க்கை இருக்கிறதல்லவா, அந்த வாழ்க்கை தான் தவ வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யணும், மேற்கொண்டு வரணும். காரணம், இதற்கு முன்பு கடைபிடிக்கப்பட்ட தவ வாழ்க்கை முறை இந்த கலியுகத்தில் செல்லுபடியாகாது. அது எப்படி அப்படின்னா, மன ஒருமைப்பாடு என்பது மக்களுக்கு வராது. இப்போ உதாரணமாக நம்ம ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு முனிவர் தவம் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறார். காட்டுக்கு போயிட்டு தவத்தை தொடங்குறார். தொடங்கி தவம் இருந்துகிட்ருக்கிறார். திடீர்னு அவருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு பெண் போகின்றார். அதை பார்த்தோன்னே அந்த முனிவருடைய மனம் என்ன செய்யுது, சலனப்படுது. சலனப்பட்டுட்டு, ஐயோ நம்ம தவம் இருக்கெல்லாம் வந்திருக்கிறோம், அதனால இப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த பெண்ணை பார்க்கக்கூடாது அப்படின்னு கண்ணை கட்டுகிறார். கண்ணை கட்டிட்டு தவத்தில் இருக்கிறார். அப்படி தவம் இருக்கும்போது மறுநாள் அந்த பெண் அந்த வழியாக செல்லுகின்றாள். அப்போ நம்ம கண்ணை கட்டிட்டோம், ஆனால் இப்போ அந்த பெண் செல்லுகின்றாள் என்ற ஒரு காலடி ஓசை அவருக்கு கேட்குது. கேட்ட உடனே அந்த பெண்ணினுடைய எண்ணத்திலே என்ன செய்கிறாரு, இருக்கிறார். அடுத்த நாள் அந்த பெண் மீண்டும் வருகின்றாள். அப்போது காதை பொத்தி வச்சு நம்ம அவருடைய காலடி ஓசை கேட்குது, அதனால நம்ம என்ன செய்யணும், காதை பொத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருக்கிறார். காதை பொத்தி வச்சு கண்ணை கட்டியாச்சு. அடுத்த நாள் அந்த பெண் அங்கோடி வருகின்றாள். அவள் அணிந்திருந்த அந்த மலரினுடைய நறுமணம், அவள் சூடியிருந்த அந்த மலரினுடைய மணம் அவருடைய மூக்கை என்ன செய்து துளைக்குது. இப்போ இந்த பெண் இப்போது இந்த இடத்தோடு என்ன செய்கிறா, செல்லுகின்றாள். இப்போ மூக்கை பொத்த முடியுமா? முடியாது. அப்போ இங்கே என்ன நம்ம கட்டுப்படுத்த வேண்டியது என்னது? மனதை. ஏன்னா இந்த நிலை தான் இன்றைக்கி ஐயா சொல்லுவாங்க, சன்னியாசி நிஷ்டை தவறி அழிவார்கள். இன்றைக்கி யாரும் ஒரு தவ நிலையில் இருக்கிறவங்க தவத்தை சரியாக ஏற்படுத்த முடியாது. காரணம், மனம் சலனப்பட்டு கொண்டே இருக்கும், மனம் ஒரு சஞ்சலத்திற்குள் உட்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இதை தவிர்க்கணும் அப்படின்னா அதற்கு தகுதியான ஒரு வாழ்க்கை முறை தான் இல்லற வாழ்க்கை. அதான் ஐயா சொன்னாங்க, இந்த கலியுகத்தில் இல்லற வாழ்க்கையை விட்டு இன்னொரு தவம் அப்படிங்கிறது வேறும் இல்லை. அப்போ அந்த இல்லற வாழ்க்கையில் வாழுகின்ற போது மனதை கட்டுப்படுத்தி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த உன்னத நிலையை கடைபிடித்து, ஆணுக்கு ஒரு பெண் அன்று ஊழி காலமெல்லாம் நீங்கள் தோணுதெல்லாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழக்கூடிய வாழ்க்கை இருக்கிறதல்லவா. இந்த வாழ்க்கையில் பொய் பேசக்கூடாது, புறம் கூறக்கூடாது, பிற பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, தன்னிடம் இருப்பதை போதும் என்ற மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நிலையிலே ஏற்று தாழ கிடப்பாரை தற்காத்து, உற்றார் உறவினர்களை பேணி பாதுகாத்து, தன்னை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து, சன்னியாசிகளை பாதுகாத்து, மரம் செடி கொடிகளை எல்லாம் பாதுகாத்து, இப்படி அங்கே செய்யக்கூடிய அந்த சிறப்பு இருக்குது அல்லவா. இதை விட சிறப்பு வேறு எதுவும் இல்லை. ஏன்னா இப்படி நீங்கள் பேர் தலைக்க சிறப்பாக என்ன செய்வீங்க, வாழ்ந்து வருவீங்க. ஒரு சிறந்த தர்மவான் இல்லை ஒரு சிறந்த இல்லறத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, ஊரொன்று யுகமொன்று உரையொன்று குள்ளாகி, இவங்க நல்லா அவங்க இவங்களோட குடும்பம் நல்ல குடும்பம், இவங்க சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன செய்வாங்க, உங்களை புகழ்ந்து பேசுவார்கள். அப்படி புகழ்ந்து பேசி வருகின்ற போது இந்த புகழ்ச்சிக்கு அகப்படாமல் இன்றைக்கி எல்லோரும் என்ன செய்கிறாங்க, தர்மம் செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எதுக்காக? பேருக்காகவும் புகழுக்காகவும் செய்கின்றார்கள். ஆனால் ஐயா சொன்ன தர்மம் அது அல்ல. நம்ம வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அந்த கர்ணன் தான், அந்த கர்ணன் கொடுத்த தர்மத்தின்படி நம்ம என்ன செய்யணும், தர்ம நிலை தவறாது வாழ வேண்டும். அப்படி அறநெறியை பின்பற்றி வாழுகின்ற போது நீங்கள் பேரும் புகழும் உங்களுக்கு வந்தாலும் அதில் எண்ணம் இல்லாமல், பேர் மறந்து பார் மறந்து, உற்ற பவிசு மறந்து, சுக சோபனம் மறந்து, ஊர் மறந்து, உற்ற கிளை மறந்து பிறவியற்று வாழ்வ அந்த பெண்ணுடனே. அதாவது இந்த பெண்ணு கூட வாழக்கூடிய வாழ்க்கை அப்படி இந்த ஆண் பெண்ணவங்க ஒன்றாக வாழ்ந்தாலும் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற நிலை இல்லாமல் நம்ம எப்படி வாழணும், அதாவது இதை தாண்டிய நிலையில் இதெல்லாம் பெருசு கிடையாது, இது நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு அங்கம், நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் இறைவனை அடைவது மட்டுமே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் என்ன செய்கிறோம், ஒரு தூசி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு வாழக்கூடிய வாழ்க்கை. அதான் ஏன் சொல்கிறாங்க, ஆடல் மறந்து, ஆயிழையை தான் மறந்து, பாடல் மறந்து, பக்க துணை மறந்து, அன்னம் மறந்து, அதிக மனம் மறந்து, சொர்ணம் மறந்து, சுக சோபனம் மறந்து, நல மறந்து, தேக நளினமிக மறந்து, மலச்சலம் மறந்து வளருகின்ற பேர் இதை விட வேற ஒரு சிறந்த பேர் வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது இல்லறத்தில் இருந்துட்டு என்னென்ன கடமைகள் நமக்கு இருக்குதோ அந்த கடமைகளை செய்யணும். அந்த கடமைகளை செய்து முடிச்சுட்டு இந்த உலக வாழ்க்கை பெரிது அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளாடி அகப்பட்டு விடக்கூடாது. அதை விட்டு நம்ம என்ன செய்யணும், வெளியில் வரணும். ஐயா சொல்லுவாங்க, சொத்தாஸ்தி வஸ்து சுகமன்றி எண்ணாதே, வஸ்தாசி பெண்ணு வகை என்று பாராது. என்னை கலிக்குள்ளாடி அகப்பட்டவங்களோட நிலை என்ன? என்னுடைய பெண், என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, மனைவியை யாரும் சத்தம் போட்டுறக்கூடாது, என் மனைவியை பேசுனா நீ யார் என் மனைவியை பேசுகிறது அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க. அப்போ அந்த பெண் என்னுடைய குடும்பம், என் மனைவி, என்னுடைய சொத்தத்தார் அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளாடி, அதிலும் அந்த பெண் வேட்டு உறவுகளோடு தான் ஒரு மோக மயக்கம் வந்து என்ன செய்யும், இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதையும் தாண்டிய நிலையில் இந்த பெண்ணினுடைய சுகம்லாம் பெருசு கிடையாது, அதெல்லாம் வந்து ஒரு வந்து போகக்கூடிய ஒரு நிலை தான், ஒரு பகுதி தான் அப்படின்னு நினச்சி அதையெல்லாம் விட்டு அதை அந்த சொத்தாஸ்தி வஸ்து சுகமென்று எண்ணாமல் வஸ்து வகை பெண் இதெல்லாம் வகை அப்படின்னு நினைக்கக்கூடாது, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இந்த வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் மறந்து, எல்லாமே இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, பொண்ணு இருக்குது, எல்லா சிறப்புகளோடு வாழும்போது அதில் மனதில் வந்து ஒரு பற்று வைக்காமல் அந்த எண்ணத்தை மனதில் நினைத்து கொள்ளாமல் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குதல்லவா. அதாவது எவ்வளவு செல்வம் இருந்தாலும், பெண் எவ்வளவு நல்லவளாக இருந்தாலும், மனைவி எவ்வளவு நல்ல இறை தொண்டா அந்த பணிவிடை செய்தாலும், பிள்ளைகள் தன்னோடு எவ்வளவு உறவு பாராட்டி வாழ்ந்தாலும், அப்படி பிள்ளைகளின் மீது இருக்கின்ற பற்று, உறவுகளின் மீது இருக்கின்ற பற்று, இந்த மனைவி மீது இருக்கின்ற பற்று, இந்த மாதிரியான பற்றுகளை எல்லாம் விட்டு, எல்லாம் சிறப்பாக இருக்குது, எல்லாம் பேரு புகழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அந்த சிறப்புகளை எல்லாம் மறந்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று விட்டு தள்ளுகின்ற அந்த சிற்றின்பங்களை மறந்து வாழுகின்ற வாழ்க்கையை விட சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை. இதுதான் அந்த இல்லறத்தை தவம் போல், அந்த இல்லற வாழ்க்கை தவம் போல் நீங்கள் என்ன செய்யணும், வாழணும். அப்படி வாழுகின்ற போது உங்களுக்கு எல்லா சிறப்புகளும் என்ன செய்யும், கிடைக்கும். எங்கே சிறப்பு? பேரின்ப வாழ்வு என்று சொல்லக்கூடிய தர்மயுக வாழ்வாகிய அந்த வைகுண்ட பதவி, வைகுண்ட பேரு அப்படிங்கிறது கிடைக்கும். திருப்பி உங்களுக்கு என்ன இருக்காது, பிறவி என்பது இருக்காது. மீண்டும் பிறப்பு அத்தவராக, என் பிள்ளை ஏழும் ஓரினமாக இருந்து அங்கே வந்து என்ன செய்வீங்க? தர்மயுகத்தை ஆளுவீர்கள். ஆகவே நீங்கள் இதை பற்றி எந்த வித பதட்டமும் வேண்டாம். நீங்கள் ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யுங்க, கடைபிடித்து வாழ்ந்து வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இல்லற வாழ்க்கையினுடைய சிறப்பை சொல்கிறாங்க. எல்லாம் பற்று இருக்கக்கூடாது. எல்லாம் இருக்குது, எல்லா செல்வம் இருக்குது, எல்லா சிறப்பு பேர் புகழ் குழந்தைங்க அப்படின்னு இருந்தாலும் அதில் ஒரு பற்று இல்லாமல் அதை மறக்க வேண்டும். அதை விட்டு என்ன செய்ய வேண்டும்? பிரிய வேண்டும். எப்படி ஒரு பழமானது அங்கே காயாக இருக்கின்ற போது தோடோடு ஒட்டிக்கொள்ளும். ஆனால் அந்த பழம் பழுத்து அங்கே அது பக்குவ நிலையை அடைகின்ற போது அந்த தோலை விட்டு, அந்த தொடியை விட்டு விலகும். இப்போ அதுக்கு நம்ம ஒரு உதாரணமாக என்ன செய்யலாம் அப்படின்னா புளியங்காயை சொல்லலாம். அது வந்து இலசாக இருக்கின்ற போது தோல் ஒன்றை ஒட்டிக்கொள்ளும். ஆனால் அதுவே பழுத்து அது பழமாக மாறுகின்ற போது தோடு தனியாகவும் பழம் தனியாகவும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி தாமரையிலே தண்ணீர் போல் நம்ம இல்லற வாழ்க்கையில் தான் வாழணும். ஆனால் அதில் என்ன செய்யக்கூடாது? பற்று வைக்கக்கூடாது. இதுதான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்படி வாழுகின்ற அந்த வாழ்க்கை, தாமரை இலை தண்ணீருக்குள் இருந்தாலும் அந்த தண்ணீர் ஒட்டாமல் இருக்கிறதல்லவா, அதுபோன்ற அந்த நிலை. அப்படி வந்து நீங்கள் என்ன செய்யணும்? வாழணும். அதுதான் மிக சிறந்த பேர். அந்த இதில் எந்த தவறுகளும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்திடக்கூடாது. தர்ம நெறி தவறாது வாழுகின்ற போது உங்களை நான் ஏற்றெடுத்து உங்களுக்கு தர்மீக வாழ்வை அருளுவேன் என்று சொல்லி அந்த சிவலோகத்தார்களை ஐயா பூவுலகில் பிறவி எடுக்க சொல்லுகின்றார். உடனே அந்த மாணவர்கள், ஐயாவே, எல்லா விவரங்களையும் நீங்கள் எங்களுக்கு சொல்லி அனுப்பிவிட்டீர்கள். நாங்கள் எல்லோரும் சுகம் பெற்று விட்டோம் ஐயா. மேன்மை பெறவே எங்களை நீங்கள் மேல் பிறக்க செய்யுங்கள் என்று பணிந்து நிற்கின்றார்கள். அப்போது அந்த வானவர்களினுடைய வழியில் 7 சான்றோர் மக்கள் பூவுலகில் பிறவி செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அல்லவா, அந்த வானவர்களுடைய வழியில் அங்கே எம்பெருமான் இந்த சான்றோர் மக்களை வானவர்களை பிறவி செய்து அவர்களுக்கு அந்த உலக வாழ்க்கையில் வாழ்வதற்குரிய வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கின்றார். அதன்படி நாராயணர் புவியில் நல்ல மக்கள் ஏழ்வரையும் ஊழி காலம் தான் சிறந்த அவர் வந்து சிறந்து வந்துட்டு அந்த வினைகளெல்லாம் அகற்றி, நம்ம இதற்கு முன்னாடி எவ்வளோ பாவ வினைகள் என்ன செய்திருந்தாலும் இந்த 7 யுக கணக்கை தீர்ப்பதற்காக வரேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கணக்குகளெல்லாம் கேட்டு ஐயா அந்த ஊழூழி காலம் உயிரழியா வேணும். என்ன தான் உங்களுக்கு துன்பம் வந்தாலும் எவ்வளவு காலம் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய உயிர் பாழ் போகாமல் நான் என்ன செய்வேன், ஏற்றெடுத்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஆழிக்கரையான் மகவு அரசாழ்வார் என்று சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஆண்டி பெற்ற பிள்ளைகள் தான் அரசாட்சி ஆகுதப்பா. இந்த தர்மயுகத்தை ஆளக்கூடிய வல்லமை யாருக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு? ஐயாவினுடைய பிள்ளைகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த ராஜ்யத்தை சிறப்பாக ஆளுவீர்கள் என்று சொல்லி அந்த வானவர்களை ஐயா பூவுலகிலே பிறவி செய்கின்றார்கள். அடுத்ததாக அந்த வானவர்கள் சாணாராக பூவுலகிலே பிறந்த பிற்பாடு பரலோகத்தை சார்ந்த முனிவர்களை ஐயா பிறவி செய்ய இருக்கின்றார்கள். எப்படி அந்த பரலோகத்தை சார்ந்த முனிவர்களை பிறவி செய்கின்றார்கள் என்ற விவரங்களை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.